வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒன் டூ ஒன் பாஜக திட்டத்தை வீழ்த்த களத்தில் இறங்கிய ஸ்டாலின், அறிவாலயத்தில் குவியும் திமுகவினர். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தேர்தலுக்கு தயாராகும் திமுக. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவை வீழ்த்த அதிமுக தலைமையில் புதிய அணி உருவாக்கி வருகிறது. முதற்கட்டமாக பாஜகவை தங்கள் அணியில் இணைத்த அதிமுக அடுத்த கட்டமாக பாமக, தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகளை இணைக்கும் திட்டமிட்டு வருகிறது. மேலும் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் தூது விட்டு வருகிறார். ஆனால் இது தொடர்பாக எந்தவித பதிலும் கொடுக்காமல் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார் சீமான். மற்றொரு பக்கத்தில் தவெக தலைவரும் நடிகரும் விஜயும் திமுகவை வீழ்த்த தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஆலோசனை நடத்தி வருகிறார். ஜனநாயகம் படப்பிடிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் முழு நேர அரசியலில் இறங்கியுள்ளார். ஏற்கனவே விரைவில் தமிழகம் முழுவதும் அந்த அந்த மாவட்டங்களுக்கு சென்று கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களை சந்தித்தும் ஆலோசனை ஆலோசிக்க உள்ளார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க களத்தில் இறங்கியுள்ளது திமுக. இருநூறு தொகுதியை தொகுதியை இலக்காக கொண்டு தேர்தல் பணியை மே தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஒவ்வொரு மா மாவட்டத்திலும் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி தேர்தல் பணிகளை முடுக்கி முடுங்கி முடுக்கிவிட்டுள்ளது. மேலும் திமுக அணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, மதிமுக, முஸ்லிம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் இடம் இடம் பிடித்துள்ளது. எனவே இந்த கூட்டணியை சிதறாமல் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரை கொண்டு செல்லும் வகையில் பணியை மேற்கொண்டு வருகிறது. இதற்காக கூட்டணி கட்சிகளோடு அவ்வப்பொழுது பேச்சுவார்த்தையையும் நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவை வீழ்த்த அதிமுக, பாஜக, தவெக, நாம் தமிழர் என பல அணிகள் உள்ள நிலையில் இதனை முறியடித்து ஆட்சி பிடிக்க திமுக திட்டமிட்டுள்ளது. இதற்காக தமிழகத்தில் எட்டு மண்டலங்களுக்கு தனித்தனி நிர்வாகிகளை நியமித்துள்ளது. மேலும் திமுக தலைவரும் முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்று முதல் திமுக நிர்வாகிகளோடு ஒன் டு ஒன் மீட்டிங் நடத்த உள்ளார். இந்த கூட்டத்தில் கட்சியின் செயல்பாடு, நிர்வாகிகள் செயல்பாடு, தொகுதி நிலவரம், மக்கள் மனநிலை உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை கேட்க உள்ளார். மேலும் தொகுதியில் யார் செல்வாக்கு அதிகம், கூட்டணி கட்சியினர் செயல்பாடு தொடர்பாகவும் யாரை எந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கலாம் என ஆலோசிக்க உள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. எனவே இன்று நடைபெறும் கூட்டத்தின் பொழுது கிளை கழகம் முதல் மாநில நிர்வாகிகள் வரை உள்ள பிரச்சனைகள் கேட்டு சரி செய்து சரி செய்து கொள்ள திமுகவினருக்கு வாய்ப்பு அமைந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்போது திமுக வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.